சர்க்குருவே சரணம். பகவானை பற்றி சொல்கிறதும் பேசுகிறதும் மனசுக்கு ஒரு நிறைவை கொடுக்குது. இது ஒரு பாக்கியமாக என் மனசு படுது. அதனால தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னா, தினந்தோறும் நம்ம வந்து பகவானை நினச்சி வணங்குறோம் பார்த்தீங்களா, தினந்தோறும் அவர் நினச்சி ப்ரேயர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் நான் தினந்தோறும் அவரை போற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா, பகவானை வந்து நம்ம வாழ்ந்த நாட்களிலேயே, இந்த வாழ்ந்த யுகத்திலேயே கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த கடவுள். சாமியை தேடி வந்து யார் வந்தாலும் சாமி அவங்கள வந்து வாடா சாமி, உட்கார்ற சாமி, எந்த ஊர் நமக்கு அப்படின்னு விசாரிப்பாங்க. ஏதோ சாதாரணமாக பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க. வர்றவங்களுக்கும் வந்து நம்ம வீட்டில் ஒரு அப்பா அம்மா நம்மளை வச்சு எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி தான் சாமி பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கு அங்கேயே ஒரு பெரிய மன சந்தோஷம் ஏற்பட்டோம். அப்புறமா சாமி வந்து விசாரிப்பாங்க, என்னடா சாமி பண்ணுற, ஏது பண்ணுற அப்படின்னு விசாரிப்பாங்க. அப்போ சில விஷயங்களை சாமி அவங்கள்ட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க இவ்வளோ பெரிய கடவுள் நம்மள்கிட்ட கேட்குறாருங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாம் யார் என்ன ஏதுங்கிறது சாமிக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்? சாமி பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் சொல்லி பேசும்போது ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு சொல்லும்போது ஆமாம் சாமி அப்படி சொல்லணும்டா சாமிம்பாங்க. நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதாரண மனிதர்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஆ சாமி பேசும்போது இவன் என்ன பிரச்சனைக்கு போனாலும் அந்த பிரச்சனை சரியாக போயிடும். இவன் போய் கேட்க வேண்டிய வரத்தை கூட கேட்க மறந்துடுவான். சாமி பேசுகிற சந்தோஷம் திரும்பி வந்துடுவான். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டான்னா அவன் எந்த நோக்கத்தில் போனானோ அந்த நோக்கம் நிறைவேறிடும். அப்புறம் எப்படிங்க இந்த சாமியை பிடிக்காமல் இருக்கும்? மன வருத்தத்தில் போனால் அதை சொல்லக்கூட இல்லை, எது ஏதோ சாமி பேசுனாங்க, ஆனால் பிரச்சனை பிரச்சனை தீர்ந்து போச்சு. அப்போ இவன் உள்ளத்தில் உள்ள பிரச்சனை சாமிக்கு வெளியே தெரிஞ்சிருக்குதுல்ல. இப்படி ஒரு கடவுள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்படித்தான் பல பேருக்கு, நிறைய பேருக்கு சாமி அற்புதம் பண்ணிக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் சொல்ல முடியாது, எண்ணற்ற பேர் அங்கே வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இது நடந்துச்சு, எங்களுக்கு அது நடந்துச்சு, இந்த பிரச்சனைக்கு வந்தோம் சரியாயிருச்சு, இது வந்த சாமிகிட்ட வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆச்சு, எங்கள் மாப்பிள்ளை கல்யாணம் ஆச்சு, எங்களுக்கு வீடு வாங்கினோம், எங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பு வந்துச்சு, எல்லாமே சாமி தான் எங்களை வாழ வச்சாங்க. இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு எல்லா மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு பரம்பொருள் நம்ம பரம்பொருள். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.